வணக்கம். இந்த வீடியோவில் வீட்டிற்கு வாசக்கால் வைக்கிறது எப்படி, நிலைக்கதவு, இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் தவறாயிடக்கூடாது, வைக்கிற ஸ்தானம் தவறாயிடக்கூடாது, அது ரொம்ப கவனித்து வைக்கணும். சமீபத்தில் மெட்ராஸில் ஒரு இடம் பார்த்தேன். அது நான் ஏற்கனவே பிளான் பண்ணி கொடுத்துருந்த வீடு இப்போ விண்டோ லெவலில் வந்திருக்கு. டவுட்டுக்கு கூப்பிட்டுருந்தேன். திருப்பியும் போய் பார்க்கும்பொழுது இந்த எல்லாத்துக்கும் ஜன்னல்லாம் விட்டுட்ருக்கா, வாசற்கால் வைக்கிறதுக்கும் இடம் விட்டுட்ருக்கா, அது தவறான இடத்துல விட்டுட்ருக்கா. பாகம் நான் அளந்து 37 அடி வீட்டுக்கு இத்தனை அடி தள்ளி வாசக்கால் வரணும்னு நான் எழுதி கொடுத்துருக்கேன் பிளானில். அவர் இன்ஜினியர் என்ன பண்ணார், என்னமோ அவர் இஷ்டமாக மாற்றிட்டார். ஸ்ட்ரக்சர்லேயும் பிளான் கொடுத்துருக்கேன் கரெக்டாக, அந்த குத்துலாம் வராத அளவுக்கு நான் பில்லர்லாம் பார்த்து ஏற்கனவே இருக்கிற வீடை அவர் ஆல்ட்ரு பண்ணி பெருசாக்குறார் வீட்டை. அப்போ ரொம்ப கவனித்து பண்ணணும். பெரிய வீடு, கீழே 1500 ஸ்கொயர் ஃபீட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில், ஃபஸ்ட் ஃப்ளோரில் 1500 ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ கவனித்து செய்யணும். அதுக்கு துறை விட்டுருக்காரு பாருங்க, வாசற்காலுக்கு தவறான இடத்துல விட்டுருக்கார். நான் புதன் பாகத்தில் வரணும்னு எழுதி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி இல்லாமல் அவர் குருவில் வைக்கிறார். தப்பாகிடுச்சு, பில்லர்லாம் போட்டுட்ருக்கா, என்ன பண்ணுறது? இப்போ திருப்பியும் உடச்சி எடுத்துகிட்டு அவர் இன்ஜினியர் செலவுலேயே பண்ணி கொடுக்குறாரு. நான் எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா, நிறைய பேர் வீடு கட்டின்னு இருப்பீங்க. வாசக்கால் வைக்கும்போது ரொம்ப கவனித்து பார்த்து வைக்கணும். முதல்ல பிளான் பண்ணும்போதே கரெக்டாக பிளான் பண்ணிக்கணும், எப்படின்னு வாசற்கால் எங்கே வருதுன்றது ரொம்ப துல்லியமாக பார்த்துக்குங்க. வாசற்கால் மாறிடுச்சுன்னா ரொம்ப தொல்லை கொடுத்துரும், அதெல்லாம் அப்பப்போ மாற்ற முடியாது. அதுக்காக தான் ஸ்பெசிஃபிக்காக அந்த வீடியோ போடுறேன். சைட்டையும் வீடியோ எடுத்திருக்கேன். அலங்காலமாக இருக்கிறதுக்கு கட்டுறோம், அது வாசக்கால் எங்கே வரணும் இதெல்லாம் என்னான்றது கரெக்டாக செக்கப் பண்ணி பார்த்துட்டு கட்டுங்க, இல்லைன்னா கஷ்டமாயிடும். இப்போ நான் அந்த பிளானே காட்டுறேன் பாருங்க. பாருங்கள், வடக்கு பார்த்த வீடு, இதில் மேற்கு பக்கம் ரோடு. இது மேற்கு சார்ந்த வடமேற்குலேருந்து குத்து வருது இந்த பிளாட்டுக்கு. அது வரலாம், அந்த மாதிரி மேற்கு சார்ந்த வடமேற்குலேருந்து வரலாம். இதுதான் வாசக்கால் வச்சுருக்க இடம் தப்பு. இது staircase, north west staircase. இந்த வாசக்கால் தான் தப்பாக வச்சுருக்கு. பில்லர் இருக்கிற இடத்துல வாசக்கால் வரணும், மாற்றி வச்சுருக்கா. இதை மாற்ற சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப கவனித்து பண்ணணும் வீடு கட்டிக்கும் பொழுது. பில்லரை மாற்றி போட்டுட்ருக்கு.
நார்த் ஆஃப் நார்த் வெஸ்ட்டில் ஸ்டேர்கேஸ், வெஸ்ட் ஆஃப் நார்த் வெஸ்ட்லேருந்து ரோடு குத்தே வரும், அந்த மாதிரி வரலாம். வெஸ்ட் ஆஃப் நார்த் வெஸ்ட்லேருந்து மேற்கு சார்ந்த வடமேற்குலேயும் குத்து வரலாம். இதெல்லாம் நான் பண்ண வீடு தான். இது சென்னையில் இருக்குது இந்த லொக்கேஷன். இது பாருங்கள், இது ஏற்கனவே இருந்த சின்ன வீடு ஒன்று, அதை ஆல்ட்ரு பண்ணி பெருசாக கட்டிக்கிறார். கீழே 1500 ஸ்கொயர் ஃபீட், ஃபஸ்ட் ஃப்ளோரில் 1500 ஸ்கொயர் ஃபீட். அது பாருங்கள், நேராக இப்போ சவுத் வெஸ்ட் பெட்ரூமுக்கு போகிறோம். இதுதான் சவுத் வெஸ்ட் பெட்ரூம். சவுத் வெஸ்ட்டில் ஒரு கோவில் இருக்குது, அதுவும் அந்த கோவிலும் நான் பண்ணது தான். அதுதான் கிச்சன். இது ஹால், நார்த் ஈஸ்டில் ஹால் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கு. வீடு நல்லா வரும். இந்த வாசகாலம் மாற்றி வைக்கணும், அதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன். இந்த எதிர வீடும் நான் பண்ணது தான். ஹால் நல்லா ஹியூஜ் ஹால், நல்லா பெருசாக கொடுத்துருக்கேன். ஹால் சௌகரியமாக இருக்கும். அதனால் வீடு வாசக்கால் வைக்கும்போது பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தவறு ஆகிடக்கூடாது, கட்டிட்டு இடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் பிளான் பண்ணும்பொழுது ஒரு ஒரு திசையிலையும் 2 ஸ்தானம் இருக்குது, எங்கே வாசக்கால் வைக்கலான்றது. அது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை ரெஃபர் பண்ணி பாருங்கள். என்ன ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பிளான்லேயே கரெக்ட் பண்ணிடணும், அந்த பிளான் பிரகாரம் கட்டணும். அது நீங்கள் வாசக்காலுக்கு வைக்கும்போதெல்லாம் நீங்கள் செக்கப் பண்ணிக்கணும் கிட்டக்கிறது. ஏன்னா கட்டுறவா எப்படி வேணாலும் கட்டிடுவா, வாழ போகிறது நம்ம செலவு பண்ணி கட்டுறோம். அதனால் நமக்கு தான் அக்கறை போகணும். அதனால் இதெல்லாம் இந்த விஷயத்தை ரொம்ப முக்கியமாக கவனித்து பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, என்னால் அடுத்தடுத்த வீடியோ போட முடியல. நான் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். வணக்கம்.